ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayaz home cooking. இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பீஃப் ஈரல் கிரேவி தாங்க. இது வந்து சப்பாத்தி, ரோட்டி, சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், இதுக்கெல்லாம் சைட் டிஷ் செமையாக இருக்கும். வாங்க இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து இன்றைக்கி பெரிய பீஃப் ஈரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஈரலை வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஈரல், கிட்னி, கொஞ்சம் கறி, பீஃப் கறி எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் சுடுதண்ணியில் வந்து ஒரு கொதி விட்டு எடுத்திருக்கேன். அந்த சுடுதண்ணியில் என்னென்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு, ஒரு பாதி லெமன், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு இந்த பீஃபையும் போட்டு ஒரு கொதி விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் சூடு வந்ததுக்கப்புறம் எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 75% வதங்கணும் அந்த வெங்காயம். வதங்கினதுக்கப்புறம் நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட்டு ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். 3 தக்காளி, 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், காரத்துக்கு தகுந்தாப்புல. நீங்கள் அதையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. நம்ம பீஃபை வந்து என்னத்துக்கு கழுவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் நம்ம ஆக்குனதுக்கு அப்புறம். அதுக்காண்டி தான் நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பீஃப் கிரேவியில் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது, இந்த ரத்த கவுச்செல்லாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சில்லி சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு பிறண்டு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஈரல் அந்த கறியெல்லாம் நம்ம சுடுதண்ணில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
ஒரு பாதி லெமன் புழிஞ்சிருக்கேன். தயிர் சேர்த்துக்காங்க. தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் மாதிரி தயிர் சேர்த்துக்காங்க. தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் அதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணி ஒரு 5-6 விசில் விட்டதுக்கப்புறம் தான் அந்த ஈரல் கறியெல்லாம் நல்லா வெந்துச்சு. 5-6 விசில் விட்டதுக்கப்புறம் நான் வந்து வேறு கடாயில் மாற்றி அதை கொஞ்சம் சுண்ட விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பீஃப் ஈரல் கிரேவி செமையாக இருந்துச்சு சைட் டிஷ்ஷாக. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.